கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கன்னி அப்படினா வெள்ள மனம் கொண்டவர்கள். யாருடைய மனசும் புண்படுத்த மாட்டாங்க. இப்படித்தான் நீங்க நல்லது எது கெட்டது அழகாக அக்குரேட்டாக பிரிச்சு பார்க்க தெரிஞ்ச புத்தி கூர்மை உடையவர்கள்தான். ஆனா சந்தேகப்பட மாட்டீங்க. எல்லாரையும் ஈஸியா நம்பிருவீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்றதா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதாகட்டும், அவங்களுடைய வாழ்க்கை நல்ல வகையில் செதுக்கி வைக்கிறதா இருக்கட்டும், செஞ்சிருவீங்க. அதுல பாதி அளவு உங்களுக்கு செஞ்சா இல்ல இல்ல நூக்கு பத்து சதவீதம் உங்களுக்காக நீங்க செஞ்சிருந்தா கூட இன்றைக்கு கன்னி ராசிக்காரர்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாவும் பெரிய பெரிய இடத்தில் உட்கார்ந்திருப்பீங்க. பெரிய பெரிய அதிகாரியாக இருந்திருப்பீங்க. ஆனா ஏன் செய்யலங்கிறதுதான் இப்ப கேள்வி. ஏன்னா நாங்க நல்ல நல்ல இடத்துக்கு போயிட்டாக்க, பெரிய பெரிய அதிகாரி ஆகிட்டாக்க மத்தவங்களுக்கு யாருங்க உதவி செய்யறது? மத்தவங்களுடைய வாழ்க்கையில் யார் சரி பண்றது? அப்படிங்கிற மாதிரிதான் கன்னி ராசி. இன்னும் வரைக்கும் உங்க வாழ்க்கையை கோட்டை விட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க மட்டும் புத்திசாலி இல்லைங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையுமே அதி புத்திசாலியா இருந்திருப்பாங்க. இப்ப என்ன நடக்குது இங்கன்னா? ஒன்னு ஏற்றம் இருக்கணும், ஒன்னு இரக்கம் இருக்கணும். அப்பதான் வாழ்க்கை சரியாக இருக்கும். ரெண்டு பேருமே ஏற்றமாகவும் இருக்கீங்க, மதி நுட்பமாகவும் இருக்கீங்க. இந்த இடத்தில் அந்த அறிவு புத்தி கூர்மைதான் வந்து சண்டை போடுது. இல்லன்னு மறுக்க முடியுமா கன்னி ராசிக்காரங்களே? சோ உங்களை பொறுத்தவரைக்கும் நல்லது கெட்டது தெரிஞ்சாலும் பெருசா யாருமே சந்தேகப்பட மாட்டீங்க. எல்லாரும் ஈஸியா நம்பிடுவீங்க. எல்லாமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறதுனால இப்ப வரைக்கும் தோத்து போய் உட்கார்ந்துருக்கோம், ரைட் தான். ஆனா இது இப்படியே இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? அப்ப எல்லாருமே மேல சந்தேகப்படமா? அப்படியும் கிடையாது. அப்ப என்னதாமா பண்ண சொல்ற? நல்லவங்க கெட்டவங்க தெரியுதுல்ல. நல்லவங்க கிட்ட பழக்க வழக்கம் இருக்கட்டும். கெட்டவங்கன்னு தெரிஞ்சா ஒதுங்கி நில்லுங்க. அவங்களை திருத்துறேன்னு போறீங்க, அது உங்களுக்கே வேண்டியா வந்து முடியுது. ஒருத்தன் கடன் போட்டனை வாங்கி வச்சிருக்கான். ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பஞ்சாயத்துன்னு கூப்பிடுறான். உங்க வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு அதுக்காண்டி போறீங்க, மாட்டிட்டு முழிக்கிறீங்க இல்லையா? சோ இதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டா போதுங்க. கன்னி ராசி ஜெயிக்கலாம். நம்ம ஜெயிச்சுட்டோம் மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வேண்டும்னா கன்னி ராசி கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வரணும்.
உங்ககிட்ட வந்து நிறைய இடங்களில் கடவுள் சொல்லி சொல்லி பார்த்தாரு போல, நீங்க கேட்கல. அதனால அவரே நேரடியா காலத்துல இறங்கிட்டார். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? தம்பி, உனக்கு வந்து ரெண்டு ஆப்ஷனா இல்ல. இனி உனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். இனிமேல் நீ என்னதான் பண்றன்னு பாக்குற அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. தெளிவா சொல்றேன். தலைப்பு பார்த்திருப்பீங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜ்கேசரி யோகம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாமே பொருளை பேச போறாங்க. ஆல்ரெடி அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன புதுசா? வேற இவன்லாம் உருப்பிட போறானா, இவன்லாம் உருப்பிட போறாளா, இதெல்லாம் என்னைக்குமே அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரில்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன செஞ்சாலும் அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒரு மாதிரி நம்ம ஒதுக்கி வச்சு பேசி பேசி நம்ம குடும்பத்தாரை ஒதுக்கி வச்சு நம்மள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாம் பண்ணிதுக்கு அப்புறம் இனி எந்த ஒரு சொந்த பந்தமும் வேண்டாம், எவனுக்கும் மரியாதை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒதுங்கிட்டோம். சோ இந்த நேரத்தில் என்ன பொருளை பேச போறாங்கன்னா பாருப்பா, எப்படி இவங்க இவ்வளவு நல்லா இருக்காங்க. முன்ன கூட பார்த்தோமே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரூபாய் இல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு வீடு கட்டிட்டாங்க, நலம் வாங்கிட்டாங்க, நல்ல வேலை கிடைச்சிச்சாமே, நல்ல பொண்ணு அமைஞ்சிருச்சாமே, நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சாமே, வெளிநாட்டுல வேலை கிடைச்சிச்சாமே, இப்படி நிறைய பொருளை பேச போறாங்க. நல்ல வகையில வைத்தரச்சல். அது எப்படி நடக்க போகுதுங்கிறது தெளிவா சொல்றேன். ஏன்னா கன்னி ராசிகளை பொறுத்தவரைக்கும் எல்லாரையும் நல்லவத்துல பார்த்ததுனால இதுநாள் வரைக்கும் கஷ்ட காலம்தான் ஓடிட்டு இருந்துச்சு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கடவுள் வந்து உனக்கு ரெண்டு ஆப்ஷன் முன்னாடி கொடுத்திருந்தாரு. நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஆப்ஷன்ல அந்த நல்லதையும் வந்து மத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு உட்கார்ந்துருந்தீங்க. அதனால எல்லாமே வந்துட்டு கொலாப்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்க. சோ அதனால கடவுள் என்ன பண்ணிட்டாரு? அப்பா, தம்பி, உன்னெல்லாம் இரு, ரெண்டு ஆப்ஷனையும் தூக்கி விடு, எல்லாமே நல்லதே, ஓகேவா? நீ கொஞ்சம் பயன்படுத்திக்கோ, இல்ல சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பயன்படுத்து, நல்லா இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி கதவை தட்டி கஜ்கேசரி யோகத்தை இறக்கி இருக்காரு. கஜ்கேசரி யோகம்னா மா எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது இந்த யோகம் நம் வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா அதனால் யோகமான பலன்களை அள்ளிக் கொடுக்க முடியும். இது எப்படி உருவாகுதுனா, நவகிரகங்களே ரொம்ப நல்லவரு, நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்ச வியாழ பகவானும் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவானும் இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகுது.
இது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் இப்ப உருவாகி இருக்கிறது. நம்முடைய கன்னி ராசிக்கு இந்த யோகம் தாங்க அதிர்ஷ்டமான பலன்களை மட்டுமே அதிகமாக அனுபவிக்க செய்யும். ஒரு மனிதனுக்கு ஜாக்பாட் அடிச்சா குப்பை மேட்ல இருக்கிறவனும் திடீர்னு கோபுர உயரத்துக்கு ஏறி அமருவான் இல்லையா? அதுதாங்க. அதாவது கஜம் அப்படின்னா யானை, கேசரி அப்படிங்கறது சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்தில சிங்கம் மாதிரி தனியாக ராஜா மாதிரி செல்வா கூட இருக்கிறதுதாங்க இந்த யோகத்துடைய பலன். இது நமக்கு எப்படி பொருந்தும்னா, உங்களை சுற்றி எவ்வளவு பேரு எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும், பிசினஸ் மேனா இருந்தாலும், எப்பேற்பட்ட அதிகாரத்தில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க ராஜாவா இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த கஜ்கேசரி யோகம். இதனால் கன்னியுடைய வாழ்க்கையில் இனி அதிர்ஷ்ட காத்துதான். பெரிய அளவிலான துன்பங்கள் இருந்தாலும் என் வாழ்க்கையிலே மாறுமா அப்படின்னு நினைச்சவங்க உங்களுக்கு கூட, அட என்னப்பா நீ இதுக்கெல்லாம் போய் வாழ்க்கை முடிஞ்சு நினைக்கிறியா, இனிமே தாங்க உன் வாழ்க்கை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இந்த கஜ்கேசரி யோகம் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தரப்போகுது. இந்த அதிர்ஷ்டம் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி திடீர் திடீர்னு உங்களுக்கு அழைபொழிய போகுது. ஆனா எங்க, எப்படி, யாரால, எதனால் அப்படிங்கறது உங்களுக்கு புரியாது. ஆனா தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. இந்த பொன்னான வாய்ப்புங்கிறது உங்களை உயர்வான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப் போகுது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, பல உயர் பதவிகள் உங்களுக்கு அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகுது. தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகுது. இந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்துறீங்கன்னா இனி கன்னி ராசிகளை அடிக்கிறது எல்லாம் சிக்ஸர் தான். அடிச்சு தூக்குங்க. இந்த போர் எடுக்கிறது, இந்த சும்மா ஓடிக்கிட்டு இருக்கிறது வேலைக்குல்லாம் இடமே கிடையாது. எல்லாமே சிக்ஸர் தான், யாருக்குமே கிடைக்காது. புரியுதுங்களா? ஆனா கன்னி ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் மத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க தட்டி கழிச்சிடவே கூடாது. திரும்ப திரும்ப சொல்றேன், அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், யார் மூலமாக வேணா வரும், கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். புரியுதுங்களா? இதுநாள் வரைக்கும் கூறிய பிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய நேரம் தெய்வம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு உங்களை தேடி வரப்போகுது. இதுநாள் வரைக்கும் கஷ்டம் நல்லதான், எதுவுமே மாறல, வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. ஆனா இனி கஜ்கேசரி யோகம் உங்கள வாழ்வை மாற்றப் போகுது.
ஏக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு தனியா போகுது. ஒரு மனுஷன் ரொம்ப தாகத்துல இருக்கான். அவனுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கிடைச்சா எப்படி இருக்கும்? வறுக்க வறுக்குன்னு குடிப்பாங்க இல்லையா? அப்பாடா இப்பதாங்க உசுரே வருது நூ சொல்லுவீங்க இல்லையா? அப்படி ஒரு நிலை உங்களுக்கு மட்டுமில்லையேங்க. நீங்க நல்லா இருந்தா இன்னும் பல பேருடைய குடும்பம் நல்லா இருக்கும். கன்னி ராசிக்காரங்க, அதனாலவே நான் சொல்றேன், உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலா நீங்க தான் அதை பயன்படுத்தி பாருங்க. இன்னும் பல பேருக்கு உதவிகரமா இருக்கும். புரியுதுங்களா? இந்த பொண்ணு ஏதோ நமக்கு சுயநலத்தை கத்து கொடுக்குதுன்னு நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் சுயநலமா இருக்கிறது ஒன்னும் தப்பு கிடையாது. நல்லவங்க சுயநலமா இருக்கலாம். ஏன்னா நல்லவங்க நல்லா இருந்தா பல குடும்பங்கள் நல்லா இருக்கும். புரியுதுங்களா? சோ இனிமேல் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நீங்க தொட்டதெல்லாம் பொன்னா மாறுறதுனால இனி உங்களுடைய வாழ்க்கையில் குதூகலம் கூடிக்கொள்ள போகுது. உங்க வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்கள் உருவாக போகுது. அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா இருக்க போகுது. உங்க தொழிலிலும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க. நீண்ட கால துன்பம், நீண்ட கால பிரச்சனை, முடிவே வராத தொல்லைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உங்க செயல்பாடுகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையும் வந்து துணையா இருக்க போறாங்க. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுமில்லை, குடும்பத்தாருக்கும் சாதகமா இருக்க போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி அதிகமா கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில உங்க ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. மேலும் சொல்ல, பல்வேறு துறைகள்ல நீங்க விரும்பிய இடத்தை அடைய போறீங்க. அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வெற்றிகரமா முடிய போகுது. பல வழிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமா இருக்குது. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ, கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில பிரச்சனை, காதலில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, பதவியில பிரச்சனை, அக்கம் பக்கத்துல பிரச்சனை, நட்பர்கள் பிரச்சனை, உறவுக்காரர் பிரச்சனை, பிரச்சனை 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 மட்டுமே பார்த்த கன்னி இனி பிரச்சனையே இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. தொழில் துறையில மேலதிகாரிகள் உங்க உழைப்புக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. மேலும் சொல்லனாக்க செல்வத்தையும் அதிக லாபத்தையும் குவிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. காதல் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியா இருக்க போகுது. ஒருத்தருக்கொருத்தர் நேரத்தை இனிமையா செலவிட போறீங்க. உங்க உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது. பல்வேறு பணிகளை வெற்றிகரமா முடிக்க போறீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே திடீர் நிதி ஆதாயங்களையும் தொழிலில் வெற்றியையும் வாழ்க்கையில் வெற்றியையே கிடைக்கச் செய்யுது.
இன்னும் ஒரு படி மேல சொல்லனாக்க பழைய முதலீடுகளிலிருந்து கூட அதிக வருமானத்தை எதிர்பார்க்கலாம். பல்வேறு துறைகள்ல நீங்க வெற்றி பெறுவதனால இந்த காலகட்டம் வணிகத்திலே பெரும் லாபத்தை கொடுக்குது. மேலும் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. சொல்லப்போனா நிதிநிலை சீராக இருக்கிறதினால் உங்க சேமிப்பு அதிகமாக போகுது. அது உங்க குடும்பத்துக்கான உயர்வை ஏற்படுத்த போகுது. பல்வேறு சாதனைகளை செய்து கன்னி ராசினா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி உங்களை யாருன்றத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க போறீங்க. குறிப்பா சொல்றேன், பதவி, பணம், தொழில் எல்லாமே வெற்றிதான். நீங்க ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து கையில பிடிச்சாலும் சரி, அது பொன்னா மாறக்கூடிய நேரம். சும்மா இல்லைங்க. இந்த இரண்டு பேருடைய இணைவுங்கிறது இந்த யோகம் அப்படிங்கறது சாதாரணமா நீங்க எடை போட்டுற முடியாது. யானை மீது உட்கார்ந்து வரக்கூடிய சிங்கம் எந்த அளவுக்கு கெத்தா இருக்கும் அப்படியே பார்க்க, அப்படி ஒரு வாழ்க்கை நிலை. ராஜயோகம். வாழ்க்கையில் செல்வம், புகழ், பதவி, மகிழ்ச்சி எல்லாமே அதிர்ஷ்ட உச்சத்தில் உங்களை இந்த கஜகேசரி யோகம் உட்கார வைக்கப் போகுது. புரியுதுங்களா? மனசுல நிம்மதி குறைவே இருக்காது. புதுசா வீடு கட்டுறது, சொத்து பதிக்க வாங்குறது எல்லா விதங்களிலும் வெற்றி. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் மூத்தவர்களுடைய ஆதரவும் அவங்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு இன்னும் செல்வத்தை அதிகமா குவிக்கிறதுக்கான நிலையை ஏற்படுத்துது. நிதிநிலை மேம்பாடு இருக்குது. காதல் வாழ்க்கையும் இனிமையா இருக்க போகுது. உங்க உற்றார் உறவுக்காரருடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது. ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. மனசும் நல்லா இருக்குது. என்னங்க குறை? திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம்தான், கன்னி ராசிக்காரர்களே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்குங்க. உங்களுடைய பல நாள் கனவு எப்படியோ ஒரு நாள் நிறைவேறும்னு நினைச்சீங்களா? அது இப்ப வந்துட்டு கரெக்டா அடிக்க முடியாத நேரம். இந்த பொற்காலத்தை மட்டும் தவறவிட்டீங்கன்னா, அடிக்கடி பெரியவர்கள் நிறைய பேர் சொல்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்துங்க. அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன். கன்னி ராசிக்கா அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதை சரியாக பயன்படுத்துறது மட்டும்தான் உங்க வேலை. இன்னும் சொல்ல, அந்த யோகம்னு சொல்றதே ஒட்டுமொத்தமா கன்னி ராசிகளுடைய எதிரிகளை எல்லாம் பந்தாடக்கூடிய நேரம். உங்க சூழ்ச்சிகள் எல்லாத்தையும் அழகா முறியடிக்க போறீங்க. உங்களுக்கு திடகாத்திரமான உடல்நிலை கிடைக்கும். இந்த நேரம் உங்களை துணிச்சலா செயல்பட வைக்குது. கடன் பிரச்சனையா இருக்கட்டும், நோய் நொடியா இருக்கட்டும், எதிரடிய தொல்லையா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், எல்லாத்துல உங்களுக்கு வெற்றி.
அதைவிட எல்லாத்துக்கும் மேல என்ன சொல்றனாக்க, எந்த தொழிலில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் நீங்க தான் வெற்றியாளர், நீங்க தான் ராஜா. புரியுதுங்களா? இத தாண்டி என்ன சொல்ல, கஜ்கேசரி யோகம் உங்களையும் சிங்கம் மாதிரி நடைபோட வைக்க போகுது. அதை பஸ் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள் இதுவே. நமக்கென்ன அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது, சந்தோஷமா நாம இருக்க போறோங்கிறது உணர்த்தியாச்சு. இப்போ தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த கஜ்கேசரி யோகம் யோகமான பலன்களையே கொடுக்க போகுது. உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். வேலையில் விரும்பி எடுத்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலை விரிவு செய்வீங்க. வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக குரு பகவான் வந்து உங்க ராசியை பார்க்கிறதுனால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடம், நெருக்கடி எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாகும். செல்வாக்கு உயரும். எடுத்த வேலை எடுத்த மாதிரி செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்க உடன்பிறப்புகள் வழியில உதவியும் கிடைக்கும், ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டிருக்கிறவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் தகுதியான வரன் அமையும். பொது தேர்வை சந்திக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க விருப்பப்பட்ட கல்லூரியில் விரும்பிய பாடத்தை படிக்கிறதுக்கான நிலை உருவாகி இருக்கு. சரிங்களா? ஒட்டுமொத்தமாக எல்லா வகைகளுமே உங்களுக்கு சாதகம்தான். வங்கியில் நீங்க கேட்ட பணம் கைக்கு வரும். இடம் வாங்குவது, விற்பது இந்த மாதிரியான விவகாரங்களில் லாபம் உண்டாகும். ஷேர் மார்க்கெட்டில் ஆதாயம் உண்டு. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரங்கள். கன்னி ராசி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அனுதினமும் அகோர மூர்த்தியை வழிபாடு செய்யணும். பயம் விலகும், பதட்டம் விலகும், சந்தோஷம் குடிகொள்ளும், தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நன்மை மட்டும்தான். செல்வாக்கு உயரப் போகுது. உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். தொழிலில் இருந்த போட்டிகள் சரியாகும். இழுபறியான கோர்ட் வழக்கில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. குறிப்பாக குருவினால் நீண்ட கால கனவுகள் இப்போ நனவாகும். உங்களை விலகி சென்ற உறவுக்காரர்கள் கூட தேடி வருவாங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் செல்வாக்கு உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த வேலை நீங்க செஞ்சா சரி, அதில் வேகம் இருக்கும். எடுத்த வேலையை உடனே முடிச்சுப்பீங்க. உங்க எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது.
சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே உயரப் போகுது. புரியுதுங்களா? குறிப்பாக வரவு அதிகமாக போகுது. ரியல் எஸ்டேட், விவசாயம் எல்லா துறைகளிலும் லாபம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கும்வர்களுக்கு பிரச்சனைகள் விலகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ சிகிச்சையால் முழுசா குணமாகும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த வேலை இப்போ முடியும். குடும்பத்திலிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகும். ஒரு சிலர் புதுசா தொழில் தொடங்க நினைப்பீங்க. அந்த தொழிலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பரிகாரங்கள்: அனுதினமும் வடிவுடைய அம்மனை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நலம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாகவும் விவேகமாகவும் முடிப்பீங்க. தொட்டது வெற்றி அடையணும், அதற்கான வழியை மட்டும்தான் பார்ப்பீங்க. நினைச்சது நினைச்சபடி நடக்கும். மத்தவங்களால் முடியாது என்று கைவிடப்பட்ட வேலையை கூட நீங்க முடிச்சு காட்டுவீங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். தொழிலில் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. இருபுறமாக இருந்த ஒப்பந்தங்கள் இப்போ கையெழுத்தாகும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வங்கியில் கேட்ட பணம் கிடைக்கும். குருவின் பார்வையினால் உங்கள் நிலை உயர்வுதான். இதுவரைக்கும் தொழிலில் முன்னேற்றமே இல்லாம பிரச்சனை, நெருக்கடி இருந்திருக்கும். இனி அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும். திருமணமானவர்களுக்கு, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களால் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்களாக இருந்தால் ஆண்களால் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் அனுசரித்து நடந்து கொள்வீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேற்கல்விக்காக இருக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றி பெறும். அரசு பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் பலம் கூடும். வயதானவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் இருக்கும். பரிகாரம்: அனுதினமும் கபாலீஸ்வரரை வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டாகும். இதுவரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகம் மூலம் கன்னி ராசிக்காரர்களுக்கு நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றன என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. இந்த அதிர்ஷ்டம் முழுமையாக பயன்பட வேண்டும் என்பதற்காக அனுதினமும் ஸ்ரீ துர்கை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். நல்ல நேரம். வாழ்த்துகள். கடவுள் துணை.